வணக்கம். YouTube private channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல ஒரு வார்த்தைகளை வெளிப்படுத்த நம்முடைய சேனல் இன்றைக்கி தயாராக இருக்குது. என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து 2 நாளைக்கு முன்னாடி டெல்லிக்கு போனார். அவர் டெல்லிக்கு எதற்காக போயிருக்கார் அப்படிங்கிறது பின்னாடி வரும். ஆனால் அவர் டெல்லிக்கு போனது வந்துட்டு திரு நரேந்திர மோடி அவர்களை பார்க்க தான் போயிருந்தார். அதுதான் உண்மை. அவர் எதுக்கு போயிருக்காரு அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியாத மீதம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி தலைவர்கள் வந்துட்டு அவதூறாக வந்து சில வார்த்தைகளை வெளிப்படுத்தியிருந்தாங்க. எப்படின்னா, மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு நரேந்திர மோடியோடு போய் ஒன்றிணைந்து தமிழ்நாட்டில் வந்து அவங்க கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தவறான கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய அரசு கட்சி தலைவர்களுக்கு வந்துட்டு அரசியலே தெரியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இதன் மூலியமாக வெளிப்படுத்தியிருக்காங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்துட்டு ஆளுங்கட்சியை தவிர மீதம் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களால் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டு பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து ரொம்ப எளிமையாக வந்துட்டு கால் பதிக்க வேண்டும் என்ற முழு எண்ணத்தோடு இன்றைக்கி திமுகவை எதிரி கட்சியாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க மத்தியில். இது தமிழக மக்கள் எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் நாளுக்கு ஒன்று ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கிக்கிட்டு நானும் அரசியல் கட்சி தலைவர் என்ற ஒரு போர்வையில் வந்துட்டு வெளிப்படுத்திக்கிட்டு தொலைக்காட்சிகளையும் பத்திரிக்கை செய்திகளையும் வெளிப்படுத்துகிறாங்க. உங்களை யார் கூப்பிட்டா? தமிழக மக்கள் உங்களை யாராவது நீ வா எங்களை காப்பாற்று அப்படின்னு யாரையும் உங்களை கூப்பிட்டாங்களா? கூப்பிடுங்க. தமிழக மக்களுக்கு தேவைப்படக்கூடிய கட்சி தமிழ்நாட்டில் வந்துட்டு இரண்டே கட்சி தான், திமுக அதிமுக தான். அப்படின்னு மீதி இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை வந்து உங்களுக்கு தமிழக மக்கள் யாருமே விரும்பலை. இந்த நிலையில் நீங்கள் தேவையில்லாமல் நம்ம சினிமா துறையில் வந்து பார்த்தீங்கன்னா, நாய் சேகர் என்ற ஒரு காமெடி நடிகர் வந்து நாய் சேகர் என்ற ஒரு போர்வையில் வந்து நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லி காவல்துறை வண்டியில் ஏறி போவார். நான் பாவலர் ஆகிட்டேன் நானும் ரவுடின்னு அவராக வெளிப்படுத்திக்கிட்டு போலீஸில் மாட்டிக்குவார். அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அதிமுக தவிர மீதம் இருக்கக்கூடிய அரசு கட்சி தலைவர்கள் எல்லாமே தமிழக மக்களிடத்துல வந்து நானும் அரசியல் தலைவர் நானும் அரசியல் தலைவர்னு சொல்கிறாங்களே, உங்களை யாராவது தமிழக மக்கள் ஏற்று எடுத்துக்கிட்டாங்களா? உங்களை யாரையும் கூப்பிட்டாங்களா? நீங்களாம் ஏன் உள்ளே வாரீங்க? ஏன்னா உங்களுக்குலாம் அரசியலே தெரியாது அப்படிங்கிற ஒரு உண்மை இதுக்குள்ளே இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வந்து எதிர்கட்சியாக தான் பாரதிய ஜனதா பார்ட்டி இருக்குது. அவங்க என்னைக்கிட தமிழ்நாட்டில் நம்ம கால் பதிப்போம் அப்படிங்கிற முழு எண்ணத்தோடு இன்றைக்கி உள்ளே இறங்கி வந்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் திமுகவை தவிர மீதம் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்களால் தான் இன்றைக்கி அவங்க கால் பதிக்க வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆட்சி ஆளக்கூடிய திமுக எப்படி திமுகவினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எப்படி போயிருப்பார் நரேந்திர மோடியை பார்க்குறதுக்கு? அவர் அதுக்கு போகலை. அவர் போனதுக்கு காரணமே நம் தமிழ் மக்களுக்கு, பாவப்பட்ட மக்களுக்கு, அரசு மூலியமாக கிடைக்கக்கூடிய நிதி உதவியை வந்துட்டு இன்னைக்கு கட்சியின் கருத்து வேறுபாடு கொண்டு திரு நரேந்திர மோடி, அதாவது நமது நாட்டு பிரதமரே வந்து இன்றைக்கி என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, தமிழகத்தில் கால் பதிக்கணும்னு சொல்லிட்டு தமிழக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நிதி உதவியை அவர் கொடுக்க மறுத்தார், கொடுக்கலை, அதுக்கு கையெழுத்து போடலை. அதன் காரணமாக தமிழ்நாட்டில் தமிழக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய எத்தனையோ சலுகைகள் வந்துட்டு அது பெண்டிங்கில் நிற்கிது அப்படியே. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்குன்னா தமிழ்நாட்டில் மீதம் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களை கொண்டு தான் இது போன்ற ஒரு செயல்பாடு நடந்திருக்கு. தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் போனது தமிழக மக்களுக்கு சேரக்கூடிய நிதி உதவியை வாங்குவதற்காக அவர் சென்றிருந்தார் தான் உண்மை. இந்த உண்மை தெரியாத அரசியல் கட்சி தலைவர்கள் எப்படி நாளைக்கு தமிழகத்தில் இவங்க வந்து தமிழக மக்கள் எப்படி பார்க்க போகிறாங்க? தமிழக மக்களை விரும்பாத கட்சிகள் தான் இது போன்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தியிருக்காங்க என்பதை எங்களுடைய சேனல் மூலியமாக வெளிப்படுத்துகிறோம்.